இந்த நண்பர்கள்ட்ட போய் ப்ரொபோஸ் பண்றதுக்கு நான் என் ஃப்ரெண்டுகிட்ட தூது விட்டேன்றதெல்லாம் விட்டாங்கன்னா மாட்டிப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, கோடியில இருக்கவங்க, லட்சத்துல இருக்கவங்கன்ற மாதிரியான அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. லாங் டிஸ்டன்ஸ் காதல், சொல்ல மறந்த காதல், குடும்பத்துக்காக தியாகம் பண்ண காதல், இதெல்லாம் இருக்கும். நிச்சயமா உங்களோட லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கலர் ரொம்ப சூப்பரான கலரா இருக்கும், இவங்களுக்கு எது சக்சஸ் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா,
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. காதல் மற்றும் குடும்ப சிறப்பு ஜோதிடர் ஈஸ்வரி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 காதலர் தினம் எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சூப்பரான விஷயங்கள்னு சொல்லலாம். காலச்சக்கரத்தின் 9ஆம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்துடைய அதிபதியே பார்த்தீங்க அப்படின்னா குரு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணுமா, குருவினுடைய பார்வை வந்துருச்சா பார்ப்போம். கல்யாண யோகம் வந்திருக்கா, குரு நல்லா இருக்காரா, சுக்கிரன் நல்லா இருக்கா, குரு பார்வை இருக்கான்னு முதல்ல கேட்பாங்க.
ம்.
ஸோ அப்படி ஒரு குருவவே தன்னுடைய அதிபதியா வச்சுட்டு இருக்கவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப யூனிக்கா இருப்பாங்கல்ல. இவங்களெல்லாம் சாதாரணமாக எடை போட முடியுமா? ரொம்ப ரொம்ப யூனிக் பீசஸ்ன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஒரு பெரும் பணம் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு குரு தான். குரு தான் அதிபதி. அதே மாதிரி தங்கத்தை குறிக்கக்கூடிய அமைப்புமே குரு தான். இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, கோடியில இருக்கவங்க, லட்சத்துல இருக்கவங்கன்ற மாதிரியான அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. ஒரு அரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம் தனுசுல பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும். இவ்வளோ சொல்றாங்களே, அப்போ எங்களோட வாழ்க்கை நாங்கள் என்னென்ன கஷ்டப்படுறோம் எங்களுக்கு தாங்க தெரியும் பல பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த தனித்துவம்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? கிடைக்க வேண்டிய நேரத்துல எதுவுமே கிடைக்காம ரொம்ப ஸ்ட்ரகிள் போராட்டத்தை அனுபவிச்சு வாழக்கூடிய நபர்கள். இது எனக்கு அப்பா பாசம் கிடைக்கல, சின்ன வயசுலேயே நான் பொறுப்பெடுத்துட்டேன், ரொம்ப ஒவ்வொரு நிலைமையில தடுமாறி இருக்கேன், எனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயத்துலையும் நான் ஸ்ட்ரகிள் போராட்டத்தை அனுபவிச்சிருக்கேன். எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கு அன்பை ஒரு வார்த்தையை பேசுகிற மாதிரி ஒரு பெண் கிடைச்சிட மாட்டாளா? ஒரு பையனுக்கு ஒரு பெண், ஒரே ஒரு பெண், ஒரு பையன் பெண்ணாக இருக்கா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பையன். இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டீனேஜை கிராஸ் பண்ணுறதுக்குன்னா நிறைய ஸ்ட்ரகிள் போராட்டங்கள்லாம் வரும். மனசுன்றது வந்து ஒரு அலைப்பாயக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உண்டு. கரெக்டாக ஏதாவது வம்பு வழக்கு நம்ம செய்யாத தப்புக்கு தண்டனை வச்சிருப்பாங்க தனுசுல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தோன்னாப்பா இவங்களுடைய 5ஆம் இடத்து அதிபதி இப்போ 2ல இருக்காரு. இவங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 நாள்ல வந்து டிரான்சிஸ்ட் ஆகிட்டு 3ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சூரியன் இருக்காங்க, சுக்கிரன், புதன், ராகு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இத்தனை கிரகம் ஒன்றா உட்காந்து அடுத்து இவரும் போய் டிரான்சிஸ்ட் ஆகி போக போறாரு. 2ஆம் இடத்து, அதாவது 5ஆம் இடத்து அதிபதி 2ல இருந்து 3க்கு போக போறாரு அப்படிங்கிற ஒரு நிலை உண்டு. அதே மாதிரி 7ஆம் இடம் சொல்லக்கூடியது கலத்திரம். ஸோ இவங்களுடைய ராசியாதிபதி இருக்கார் இல்லையா, அவரே போய் 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு.
ம்.
அது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத கொண்டு போறதுல ஒரு முயற்சி எடுக்கணும்ல. நமக்கான விஷயம் நம்ம எதுவுமே பண்ணாம நம்ம பாட்டுக்கு சப்பரம் போட்டு உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னா முடிவு பண்ண முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
நம்மளோட முயற்சின்றது வேணும்ல. ஸோ இந்த முயற்சி நீ எந்த அளவுக்கு எடுக்கிறியோ, எஃபோர்ட் எடுக்கிறியோ நடக்கும் அப்படிங்கிற தன்மை உண்டு.
எஸ்.
ஒரு ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா தொலைதூர காதல்னுவாங்கல்ல,
லாங் டிஸ்டன்ஸ்ல.
லாங் டிஸ்டன்ஸ் லவ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தனுசுல இருக்கும். நான் ஒரு பக்கம் இருக்கேன், அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப கம்யூனிகேஷனே பெரிய விஷயமா இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம அமரன் படம் பார்த்துருப்போம். அவங்களாம் வந்து முகத்தை பார்த்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். என்னைக்கோ ஒரு நாள் லீவ் வருவாங்க. அது ஒரு அழகான ஒரு காதல் இல்லையா?
ஒரு ஆமாமா. கண்டிப்பா.
அவங்களும் ஒரு லட்சியத்தை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த தொழில் அவங்களுடைய வேலைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கும். அவங்க குடும்பத்தான விஷயங்களும் சம்மந்தப்பட்டதுலையுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஹஸ்பண்ட் வெளிநாட்டுல வேலை செய்யலாம்.
நிச்சயமா. ஏன்னா 2ஆம் இடமே பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பார்வைப்படக்கூடிய இடம். அங்கே வந்து உங்களுக்கு குரு நீச்சமாயிடுறாரு. ஸோ பொதுவாக வந்து தனுசை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய 5ஆம் இடத்து அதிபதி இவங்களுடைய ராசியில இவங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சமடைகிறாரு. அந்த உச்சமடைந்த செவ்வாய் எங்க இருக்காருன்னா இப்ப 2ல தான் இருக்காரு. அடுத்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதாவது குடும்பம், வாக்கு, தனம் சொல்லக்கூடிய அமைப்பு தான். அப்ப இவங்க இந்த டைம் பீரியட்ல என்ன பண்ணணும்னா இவங்களுக்கு நாவடக்கம் அவசியம். முடிஞ்சு போன விஷயத்த பேசக்கூடாது. இந்த நண்பர்கள்ட்ட போய் ப்ரொபோஸ் பண்றதுக்கு நான் என் ஃப்ரெண்டுகிட்ட தூது விட்டேன்றதெல்லாம் விட்டாங்கன்னா மாட்டிப்பாங்க.
ம்.
சுய முயற்சி வேணும். ஏன்னா தொலைதூர டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த இடையில ஒரு ஆள் பூந்து நம்ம பேசிட்டே இருப்போம். ஏதோ கால் நம்ம பேசிட்டு இருக்கும்போது இடையில வந்து ஏதாவது குறுக்கால ஒரு கால் போனால் நமக்கு தெரியுமா?
ஆமா.
ஏதோ ஒன்று சத்தம் கேட்குதே என்னன்னு நம்ம டவுட் பண்ணுவோம்ல. அது மாதிரி இந்த இடையில ஒரு ஆள் பூந்து வேலை பார்க்குற மாதிரி ஆயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்களே ப்ரப்போஸ் பண்ணி உங்களுக்கான முயற்சி எடுத்து சொன்னாதான் சார் தெரியும். நீங்கள் சொல்லாமே வந்து பின்னாடி நானும் ஃப்ரெண்ட்ஸோடயே இருக்கேன்ற மாதிரி இருந்துட்டீங்கனாலும் உங்களுடைய காதல் அங்கே போய் கனெக்ட் ஆச்சா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன வருதுன்னு தெரிஞ்சுக்கலாமே. நம்ம ஒரு விஷயம் துரத்துது, பின்னாடி திரும்பி என்னதான் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்னன்றதை திரும்பி பார்த்துட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? சொல்யூஷன் கிடைச்சிரும். இது உண்மையிலேயே நம்ம ஓடிட்டு இருக்கோமா இல்லை இல்லாத விஷயத்தை நோக்கி நம்ம ஓடுறோமான்றது தெரிஞ்சிருமா? ஸோ சொல்யூஷன் கிடைக்க வேண்டிய டைம் பீரியட். இப்போ இவங்கெல்லாம் வந்து லாங் டிஸ்டன்ஸ் காதல், சொல்ல மறந்த காதல், குடும்பத்துக்காக தியாகம் பண்ண காதல், இதெல்லாம் இருக்கும். இந்த டைம் பீரியட் முயற்சி எடுங்க. நிச்சயமாக உங்களோட லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்து லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்காரு. கண்டிப்பாக காதல் சக்ஸஸ், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. பட் அதில் வந்து ஸ்ட்ரகிள் போராட்டம் இருக்கும். முயற்சி எடுக்கணும்.
கண்டிப்பா.
வேற உள்ள பூந்து மூணாவது ஆள் விளையாண்டுட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு டைம் பீரியட்.
மேம், இப்ப தனுசு ராசிக்காரங்க வந்து ப்ரப்போஸ் பண்ண போறாங்கன்னா, அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு? என்ன கலர் உடை அணிஞ்சிட்டு போலாம் மேம்?
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன, இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்.
சண்டை வந்தால் கூட சரி, அவங்கள விட்டு கொடுக்கக்கூடாது.
ம்.
என்னன்னாலும் சரி, எனக்கான பர்சன் இருக்காங்க, எனக்கு பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. பொதுவாக அந்த பூராடம் நட்சத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாளே பார்த்தீங்க அப்படின்னா ராசி பிறக்குது இல்லையா, அன்றைய நாளே வந்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் தான் பிறக்குது. பூராடம் நூலாடம் நான் பட்ட பாடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்களோட இவங்களுக்கு அவங்க பார்ட்னராக யூஸா இல்லை பார்ட்னருக்கு இவங்களால யூஸான்னு பார்த்தீங்கன்னா இவங்க வளர்கிற விதம் அவங்களோட பார்ட்னருக்கு பயங்கர ஒரு ஹாப்பியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இவங்களால அவங்களுக்கு ஆதாயம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கொடுப்பாங்க. ஒருத்தர் நல்லா இருக்காரு, தனுசு ராசியில பிறந்த ஒருத்தர் இருக்காருன்னா உங்க பார்ட்னருக்கு கேட்டதும் செய்வார், கேட்காதும் செய்வார், பார்த்து பார்த்து உங்களுடைய எல்லா வளர்ச்சிக்கும் உறுதுணையாக நிற்பார். அதை பார்த்து இவங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். இப்போ இவ்வளோ தூரம் நமக்கு பண்ணியிருக்காங்க, ஆனால் லேட்டாக கிடைக்குங்க. அது என்னவோ தெரியாது, எல்லாமே லேட்டாக அமையும். ஏன்னா சனி நீச்சம் ஆயிடுறாரா, என்ன பாவம் பண்ணமோ தெரியல, எங்களுக்கு மட்டும் போராட்டமாகவே இருக்குது. இவங்களுக்கும் காதல் தோல்வியெல்லாம் இருந்திருக்கும்.
இதை வந்து தேர்ட் பர்சனால தான் பிரச்சனையே வந்துடும், வேறு யாரெல்லாம் வர்றாரு.
ம்.
பட் இப்போ இருக்கக்கூடிய காதல் நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்னாலும் நல்லபடியாக கொண்டு போகக்கூடிய டைம் பீரியட் இருக்குது. ஏன்னா குரு பார்க்குறதுனால ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இவங்களோட ராசியை பார்க்கறதுனால இந்த டைம் பீரியட் நமக்கு February 14th நிச்சயமாக சக்ஸஸ் உண்டு. எப்பயுமே ஒரு விஷயம் தூரமாக இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். பக்கத்தில் வந்தோடனே தொல்லையா தர்ற மாதிரி இருக்கும்ல. உங்களுடைய காதல் அனுபவ பாடம் மட்டுமே உங்களுக்கு ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதாவது இவங்க நினைக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தூரமாக இருக்கும்போது எனக்கு கிடைச்சது, பக்கத்துல இருக்கும்போது கொஞ்சம் அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்கலன்ற மாதிரி இருக்கும். இதை விட்டு கொடுத்து போயிட்டாங்கனாலே போதுமானது. பிரிஞ்சிருக்க தம்பதியர் கூட சரி, இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பேசி பழகி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட காதல் வாழ்க்கையும் சரி மன வாழ்க்கையும் சரி நிம்மதி அடையக்கூடிய நிலை இருக்கும். பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில் தேர்ட் பர்சன் சொல்கிறது ஒன்று ஃப்ரெண்ட்ஸு, இன்னொன்று ஃபேமிலி மெம்பர்ஸு. இந்த சித்தி வந்தாங்க, பெரியம்மா வந்தாங்க, தாத்தா வந்தாங்க, பாட்டி வந்தாங்கன்னு இந்த மாதிரி உறவுகளால் வந்து இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, எங்கள் அக்கா சொன்னாங்க, இவங்க சரியில்லைன்னு சொல்லி அந்த கண்ணால் பார்ப்பது கூட பொய்யாகி போகக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் பேசி உட்கார்ந்து முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாத இந்த டிவோர்ஸ்ன்ற ஒரு வார்த்தையும் வராது, பிரச்சனைன்றதும் வராது, பிரிவினைன்றதும் வராது. ஸோ இந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான ஒரு நாள். முயற்சி எடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கலர் ரொம்ப சூப்பரான கலராக இருக்கும், இவங்களுக்கு எது சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா மஞ்சள் நிறம் வந்து சூப்பராக இருக்கும். உங்களோட காதல் வெளிப்படும் மஞ்சள் கலர்லையோ அல்லது சாண்டில் அந்த ரிலேட்டடாக அந்த மஞ்சள் ஓரியன்டாக இருக்கக்கூடிய கலர்ஸில் இவங்க கிஃப்ட் கொடுக்குறதும் சரி, ட்ரெஸ்ஸாக வேர் பண்ணிக்கிறதும் சரி, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து க்ரீன் பிங்க் இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க ட்ரெஸ் வேர் பண்ணிக்கலாம், கிஃப்ட் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து காதலிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் வேணும்ல. இவங்கெல்லாம் வந்து சின்ன சின்னதாக ஒரு கிஃப்ட் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் தான். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து டிஸ்டன்ஸில் இருப்பாங்க. ரொம்ப வந்து அந்த லவ் ப்ரப்போசல் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயமா அதை கிரியேட் பண்ணி சொல்றதுக்கே படாத பாடு படுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ காலில் ஆடியோ காலில் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கான நிலை உண்டு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை வந்து புரிஞ்சுக்கணும், இவங்களுக்காக கவிதை எழுதணும், கதை எழுதணும், அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க. இதை கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. ஸோ சீக்ரெட்டாக வந்து அழகாக அவங்கள பற்றி அழகாக வர்ணிச்சு ஒரு கவிதை எழுதி அவங்களுக்கு ஒரு கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக அழகா விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.